நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது திருக்குறள் ஒப்புவிக்கப் போகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் அற்றார் தொழாஅர் எனின். மரமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார். துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூமழை. நீரின்றி அமையாதது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாதொழுக்கு. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரியர் செய்கலாதார். உணவென்னும் புஞ்சேரி நின்றான் வெகுளி கனவையும் காட்டிவிடும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனுமது. அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுக எழா வேம்புள். குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலைச்சொல் கேளாதவர். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்டற்றாய். அன்பிற்கு முன்றா அடைக்குன்றால் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பு உரியர் பிறர்க்கு. என்பிலதனை வெயிற்போலக் காய்மை அன்பிலதனை அறம். மோப்பக் குழையும் அனிச்சம் உவந்திருந்து நோக்கக் குழையும் விருந்து. பணி உடைய நின்சொலன் ஆதல் ஒருவற்கு அணியல்ல மற்றுப் பிற. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரினும் உய்த்துவிடும். யாகாவா ராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அகழ்வாரைத் தாங்கும் நிலம்போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. தன்னெஞ் செறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். பகுத்துண்டு பள்ளியுள் ஓம்புதல் நூலோர் தொத்தோற்றுள் எல்லாம் தலை. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. தன்னைத்தான் காக்கும் சினம் காக்கா காவாக்கால் தன்னையே கொல்லுஞ் சினம். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செய்யின். மிகுதியால் மிக்கவை செய்தாரைத் தாம்தம் தகுதியால் வென்று விடல். உலகத்தோர் அஃதா ஒழுக்கல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். நயனில சொல்லினும் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலாச் சொல். புறத்தூய்மை நீரால் அமையும் அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. காக்கை கரவாக் கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்னநீ ரார்க்கே உள. வெள்ளத் தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத் தனையது உயர்வு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும்.
கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவினையும் மாண்டது அமைச்சு. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காக்கம்பல் சொல்லின்கண் சோர்வு. உடுக்கை உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. அடுத்தது காட்டும் பள்ளி போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முறை. பயந்துங்கால் செய்த உதவி நயந்துக்கின் நன்மை கடலின் பெரிது. திணைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணை கொள்வர் பயன் தெரிவார். மறவர்க்க மாசற்றார் மேன்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயர் நட்பு.
தம்பி, போதுமையா? டைம் முடிஞ்சிருச்சு. நன்றி.